அனைவருக்கும் வணக்கம் அண்ட் welcome to ஆன்மீகம் ஸ்டோரி. பரணி தீபம் எதற்காக ஏற்றுகிறோம்? ஒரு குட்டி கதை. நசிகேதன் என்பவரின் தந்தை யாகம் ஒன்றை நடத்திட்டு இருக்காரு. அந்த யாகம் நடத்தும் போது தேவர்களுக்கு அவங்களுக்கு வேண்டிய பொருட்கள் எல்லாமே தானமா கொடுத்துட்டு வந்தாரு. இதை பார்த்து ரொம்பவும் குழப்பமடைந்த அவருடைய மகன் நசிகேதன் தனது தந்தையிடம் போயிட்டு, எதற்காக இப்படி தேவர்கள் அனைவருக்கும் அவங்க கேட்டதெல்லாம் கொடுத்துட்டு இருக்கீங்க? இப்படியே கொடுத்துட்டு போனீங்கன்னா எனக்குன்னு கடைசியில என்ன இருக்கும்? விட்டா என்னையும் சேர்த்தே கொடுத்துருவாங்க போலயே அப்படின்னு சொன்னாரு. இதனால கோவப்பட்ட அவருடைய தந்தை, ஆமா முன்னையும் கொடுத்துருவேன் அப்படின்னு சொல்றாரு. என்ன யாருக்கு தானமா கொடுக்க போறீங்கன்னு கேக்குறாரு. அவரது தந்தையும் யமனுக்கு உன்னை தானமாக கொடுக்க போறேன் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாரு. தந்தை தானமா கொடுத்ததுனால உயிரோடவே நசிகேதன் யமலோகத்திற்கு போறாரு. அங்க மனிதர்கள் படும் துன்பங்களை பார்த்து பயமும் குழப்பமும் அடைந்த நசிகேதன் அவர்களை பற்றி யம தர்ம ராஜாவிடம் பல விதமான கேள்விகளை கேட்கிறான். மனிதர்கள் பூமியில தான் பலவிதமான துன்பங்கள் ஏன்னா இங்க அவர்களுக்கு துன்பம் தானா அப்படின்னு கேட்கிறாரு. அதற்கும் பதிலளித்த யம தர்மராஜா அவங்க அவங்க செய்த பாவங்களுக்கு ஏத்த மாதிரி தண்டனைன்னு சொல்றாரு. இது போன்ற துன்பங்களிலிருந்து விடுபட என்னதான் தீர்வு அப்படின்னு கேட்கிறாரு நசிகேதன். அவனுக்கு தர்மங்களை எடுத்து சொல்கிறார் யம தர்மராஜா. மனிதர்கள் தெரியாமல் செய்த பாவங்கள் தீருவதற்கு என்ன செய்ய வேணும்னு யம தர்மராஜா கூறி அவர் கூறிய வழிகள்ல ஒண்ணுதான் இந்த பரணி தீபம். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.